Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம மாறி பார்த்தீங்கன்னா சக்திவேல் கிட்ட போய் இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்கு வேறு வழியே இல்லைங்களாங்க அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு ஒன்று சேரணும், நான் பாரு வெட்டி போலி போட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. இங்கே பாருங்கள், காலையிலேருந்து அத்தை சாப்பிடவே இல்லை, அனலாக கொதிக்குது அவங்களுக்கு காய்ச்சல், ஹாஸ்பிட்டலுக்கும் வரமாட்றாங்க, மருந்து மாத்திரை எடுத்துக்க மாட்றாங்கன்னு அத்தனையும் நடிப்பு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு ஒரு யோசனை தோணுது, நான் சொல்லட்டுமா அப்படின்னு. சரி சொல்லி தொலை அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் கோச்சிக்காதீங்க, வேணான்னா விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தொலை அப்படின்றாரு. அப்போ தான் மாறி சொல்கிறாங்க, பேசாமல் அரசியை குமாருக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்துடலாம், குமாருக்கும் நல்ல பொண்ணு அமையல, நல்ல குடும்பம் தானே, எப்படி பார்த்தாலும் முறை தானே அப்படின்னு. ஃபஸ்ட்டு அதுக்கு நான் போய் பேசணும்ல, நான்லாம் பேச மாட்டேன்றாங்க. நீங்கள் சும்மா பேசுங்க, ஒரு கடமைக்கு பேசுகிற மாதிரி பேசுங்க, எப்படியும் கோமதி கொடுக்க முடியாதுன்னு தான் சொல்லுவாள், அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம், அவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ண வச்சிடலாம், அது எல்லாத்தையுமே அத்தை பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து இது மாறி அந்த அப்பத்தா கிட்டலாம் பேசி முடிச்சுட்டு தான் இவர்கிட்ட வந்து சும்மா போட்டு பார்க்குறாங்க. அண்ணனுக்கு தெரியாமல், அதாவது உங்கள் அண்ணனுக்கு தெரியாமல் தான் இது நடத்த முடியும், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே சேர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு. சரி ஓகே, குமாருக்காக இந்த விஷயத்தை நான் உனக்காக பண்ணுறேன்னு ஏற்கனவே அவங்க அந்த பிளான் பண்ணி வச்சிருந்தனால ஒத்துக்கிறாங்க. இப்போது கோமதியை கோவிலில் பார்த்து நம்ம சக்திவேல் கேட்குறாரு. அவங்க ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி.